ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அந்த வீடியோ பார்க்குறவங்களாம் நல்லா இருக்கீங்கன்ட்டு நம்புகிறேங்க. நாங்கள் தான் உங்கள் மனோகரி சுதாகர் சாய் கிருஷ்ணா தர்சிகா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த விலாகில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒவ்வொரு விலாக்லையும் ஒரு சமையல் வந்து நம்ம வந்து பார்க்குறோம். இந்த விலாகில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா, நம்ம வந்து கிழங்கா மீன் வந்து நான் வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். நான் என்னோட ஸ்டைலில் எப்படி ஃப்ரை பண்ணுறேன் அப்படின்றத நான் வந்து சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கொடுத்துட்டு அப்படியே ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து உடனடியாக நோட்டிஃபிகேஷன் வரும். அதுக்காக தான் இப்போ வந்து நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆஃப் கேஜி கிழங்கா மீன் வாங்கி அங்கேயே கட் பண்ணி வீட்டுக்கு வந்து வாஷ் பண்ணி ரெடி பண்ணி வச்சிட்டேன். இதை தான் நம்ம வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு வந்து என்னென்ன திங்ஸ்லாம் நம்ம போடுறோன்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து குழம்புத்தூள் வந்து நான் தேவையானது குழம்புத்தூள் வந்து எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து பிரியாமல் வரும். காரத்துக்கு வந்து தனி மிளகாத்தூள் வந்து எடுத்துக்கிறேன். கண்டிப்பாக கா காரத்தூள் வந்து கொஞ்சோண்டு போட்டால் வந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்குன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சோண்டு தேங்காய் பால் வந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னா கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சோண்டு லெமன் புழிஞ்சு விடணும். லெமன் புழிஞ்சு விட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கிராமத்துலலாம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா லைட்டாக புளி புழிஞ்சு விடுவாங்க, இல்லைன்னா தக்காளி புழிஞ்சு விடுவாங்க. நானும் அப்படி தான் செஞ்சேன். இங்கே வந்து மாறிட்டேன். லெமன் வந்து புழிஞ்சு, ஏன்னா ஈஸியாக இங்கே கிடைக்கிது, கிராமத்தில் வந்து கிடைக்காது. அதனால வந்து புளி இல்லைன்னா தக்காளி புழிஞ்சு விட்டுருவாங்க. இங்கே ஈஸியாக கடையில் வந்து கிடைக்கிது, அதனால நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து தேவையான சால்ட் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணணும். இப்போ வந்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த பதத்துக்கு நம்ம வந்து வச்சுக்கணும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், அந்த கிழங்கா மீனை வந்து நம்ம வந்து எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவர் இந்த மாதிரி நல்லா ஊற வச்சிடுங்க. ஊற வச்சிட்டிங்கன்னா, நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு பதினோரு மணிக்கு வந்து ஊற வைக்கிறேன். நான் வந்து ஒரு டுவெல் தேர்ட்டி இந்த மாதிரி தான் நான் வந்து எண்ணெயில் போட்டு எடுப்பேன். இல்லை நீங்கள் டவாவில் போட்டு எடுத்தாலும் எடுக்கலாம். சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கிழங்கா மீன் வந்து கொஞ்சம் முள் இருக்க தான் செய்யும், ஆனால் டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். நீங்களும் வந்து ஆல்ரெடி வந்து செஞ்சு பார்த்தவங்க பாருங்கள். நான் வந்து இந்த மாதிரி இதே மீனை வந்து நம்ம வந்து பீச்சு ஸ்டைலில் வந்து மீன் ஃப்ரை பண்ணலாம். அது இன்னொரு நாள் வந்து நான் வந்து செஞ்சு காட்டுறேன். அதுக்கு வந்து தனியாக இதே ஃப்ரை ப இதே இதே மாதிரி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து தனியாக வந்து தனியா, மிளகு, சீரகம் இதெல்லாம் வந்து இடிக்கணும். அது இன்னொரு நாள் வந்து நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இன்றைக்கி இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத வந்து சொல்லுங்கள். இப்போ வந்து ஊற வச்சாச்சு, அவ்வளவுதான். இதை ஒன் ஹவர் கழித்து நம்ம வந்து எண்ணெயில் போட்டு எடுக்க வேண்டியது தான். எண்ணெயில் போடுறப்ப உங்களுக்கு வந்து எப்படி இருக்குது, உங்களுக்கு வந்து தேவையான பதத்தில் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கா, ரொம்ப கருகாமையும் ரொம்ப செவராமையும் எடுக்கக்கூடாது. கரெக்டான ஒரு பதத்தில் எடுக்கணும். அப்போ தான் வந்து கிழங்கா மீன் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நல்லா மீன் வந்து அந்த காரம் புளிப்பு எல்லாமே வந்து அந்த மீனில் நல்லா ஏறி இருக்கும். நான் வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகுது இதை வந்து மசாலாலாம் போட்டு வச்சு. இதை வந்து நம்ம வந்து நான் சில பேர் வந்து தோசைக்கல்லில் போட்டு எடுப்பாங்க, நான் வந்து எண்ணெய் சட்டியில் போட்டு எடுக்கிறேன். நானும் வந்து தோசைக்கல்ல தான் போடுவேன். இப்போ லேட் ஆகிடுச்சி, அதனால் வந்து எண்ணெய் சட்டியில் கடாயில் போட்டு எடுக்கிறேன். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நான் வந்து சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒன் பை ஒன்னாக அந்த மீனை போட்டு எடுக்கலாம், பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம மீனை வந்து போடலாம். குட்டீஸ்லாம் ரொம்ப பசியோடு இருக்கிறாங்க. ஏன்னா சாய்க்கு வந்து இன்னைக்கு வந்து பெல்ட்டு டெஸ்ட்டு, அதனால் இப்போ தான் நான் வந்து அழைச்சிட்டு வந்தேன். வந்ததுமே மீன் குழம்பு வச்சாச்சா அப்படின்னு கேட்டான். இப்போ தான் நான் வந்து மீன் ரெடி பண்ணுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ண வச்சுருக்கேன். மீன் வந்து வெந்துட்டு இருக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் எடுக்கணும். ஏன்னா நம்ம வந்து உடனே இப்படி பெரட்டணும் அப்படின்னு சொன்னால் அந்த தோல்லாம் ஒட்டிட்டு ஒரு மாதிரி ஆகிடும். கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா வேக விடுங்க. வேக விட்டு பெரட்டி எடுக்கலாம்.
மீன் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக அழகாக வந்துருக்குது. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உடையாமல் இந்த மாதிரி வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டால் தான் மீன் வந்து லைட்டாக வந்து உடையாமல் வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லா மீனையும் போட்டு எடுத்துடலாம்.
இன்றைக்கி வந்து சண்டே சூப்பராக போச்சு. மீன்லாம் நல்லா ஃப்ரை பண்ணி சூப்பராக வந்துருச்சு. சூப்பராக இருக்குதுன்னு சொன்னாங்க. குட்டீஸுங்களை கேட்கலாம் எப்படின்னு. எங்கள் தக்ஷியா தான் ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணா. எப்படி தக்ஷியா இருந்துச்சு?
சூப்பரா சூப்பரா.
சவுண்டாக சொல்லு. ம் ஓகே, நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது வரைக்கும் உங்கள் Manohari Sudhakar Sai.
Sai Krishna Desika.
Bye bye.
Bye bye.